டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தின் உணவக டெண்டரை மாதம்பட்டி ரங்கராஜ் முறைகேடாக பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த புகாரை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கண்ணதாசன் முதல்வர் தனிப்பிரிவிற்கு அனுப்பியுள்ளார். அந்த புகாரில் டெண்டருக்கு விண்ணப்பிப்பவர்கள் நூற்றி இருபது பேர் உட்கார்ந்து சாப்பிடும் அளவிலான ஹோட்டலை குறைந்தது ஐந்து வருடங்கள் நடத்தியிருக்க வேண்டும் என விதிமுறை உள்ளது. ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜிடம் அது போன்ற ஹோட்டல் இல்லை. இந்நிலையில் எப்படி அவருக்கு டெண்டர் வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பியுள்ளார். சேலம் புதிய பேருந்து நிலைய மேம்பாலத்தில் இளைஞர் ஒருவரை மூன்று கல்லூரி மாணவர்கள் தாக்கிய விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் அனில்குமார் கிரி தெரிவித்துள்ளார். தாக்கப்பட்ட பிரம்மநாயகம் நெல்லையைச் சேர்ந்தவர். இவர் கல்லூரி மாணவர் ராமகிருஷ்ணனின் தோழிக்கு இன்ஸ்டா பக்கத்தில் பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இதை கண்டிப்பதற்காக மற்றொரு பெயரில் சமூக வலைதள கணக்கு ஆரம்பித்து பிரம்மநாயக்கத்தை சேலம் வரவழைத்து ராமகிருஷ்ணன் உட்பட மூன்று கல்லூரி மாணவர்களும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட பெண்ணின் புகைப்படங்கள் இருந்த செல்போனை பறிப்பதற்கு முயன்றுள்ளனர். இந்த விவகாரத்தில் மூன்று கல்லூரி மாணவர்களையும் போலீசார் காவல் நிலைய பிணையில் விடுவித்ததாகவும் பிரம்மநாயக்கத்தை பிடித்து நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார். ஓசூர் அருகே மாரச்சத்திரம் கிராமத்தில் முகாமிட்டிருந்த இரண்டு காட்டு யானைகளால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மாரச்சந்திரம் கிராமத்தில் இரண்டு காட்டு யானைகள் முகாமிட்டு அங்கிருந்த விவசாய நிலங்களை சேதப்படுத்தியுள்ளன. இதையடுத்து வனத்துறைக்கு கிராம மக்கள் தகவல் கொடுத்தனர். உடனே விரைந்து வந்த வனத்துறை வெடி வெடித்து காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டினர். திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் திருப்பதி மலையில் உள்ள பாபநாசம், ஆகாசகங்கை, பசுபுதாரா ஆகிய அணைகள் நிரம்பத் தொடங்கியுள்ளன. தொடர் கனமழை காரணமாக திருப்பதி மலையில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் அங்கு பக்தர்கள் கடும் அவதியடைந்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.